வணக்கம். நகை அணிவதில் இவ்வளவு நன்மைகளா? பெண்கள் நகைகளை அணிவது ஆடம்பரத்திற்கு அல்லது அழகிற்கு என்றுதான் பெரும்பாலானவர்கள் நினைக்கின்றனர். கொஞ்சம் செலவு வைத்தாலும் தங்க நகைகளை அணிவதால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம். அதிலும் திருமணமான பெண்கள் கட்டாயம் நகைகளை அணிந்து கொள்ள வேண்டுமென பெரியோர்கள் வலியுறுத்துவார்கள். பார்ப்பதற்கு மங்களகரமாக இருப்பர் என்பது மட்டும் இதற்கு காரணமல்ல. நம் உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் அணியும் நகைகள் உடலில் உள்ள நரம்புகள் அனைத்தும் ஒன்று சேரும் புள்ளியில் அழுத்தம் கொடுக்கிறது. இதனால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. மோதிரம். ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கும் விரலில் மோதிரம் அணியும் பழக்கம் உண்டு. மோதிர விரல் அணியும் போது அவ்விரலில் உள்ள நரம்பானது இதயத்தின் வழியாக மூளையுடன் இணைக்கப்படுகிறது. இதனால் மூளையின் சிந்திக்கும் திறனானது அதிகமாக இருக்கும். நடுவிரலில் மோதிரம் போடக்கூடாது என கூறுவர். இதற்கு காரணம், மோதிர விரலிலிருந்து செல்லும் நரம்பானது மூளையினை இரண்டாக பிரிக்கிறது. இதனால் முடிவெடுக்கும் ஆற்றலானது குறையும். தோடு. பெண்கள் காதில் அணிந்தே இருப்பர். காதில் உள்ள ஒரு நரம்பானது கண் நரம்புடன் இணைக்கப்பட்டிருக்கும். தோடு அணிவதால் கண் பார்வையானது மேம்படும். மூக்குத்தி. பெரும்பாலான பெண்கள் மூக்குத்தி குத்தி கொள்வது வழக்கமாகும். மூக்குத்தி போட்டுக் கொள்வதால் மாதவிடாய் காலத்தில் உண்டாகும் வலியானது குறையும். மேலும் குழந்தை பிறப்பானது எளிதாகும். ஒரு சிலர் மூக்குத்திக்கு பதிலாக வளையத்தினை போட்டு இருப்பார்கள். இந்த வளையத்தினை போட்டுக்கொள்ளும் இடத்தில் உள்ள நரம்பானது கர்ப்பப்பையுடன் இணைக்கப்பட்டு இருக்கும். மாங்கல்யம். மாங்கல்யத்தினையும் அணியும் போது நம்மை சுற்றியுள்ள நேர்மறையான எண்ணங்களை ஈர்த்து கொள்ளும். மாங்கல்யத்துடன் கூம்பு வடிவ இரு கிண்ணம் போன்ற அமைப்பானது இணைக்கப்பட்டிருக்கும். அதன் குழிந்த பகுதியானது உடலை பார்த்தவாறு இருக்கும். அதன் கூம்பு வடிவ பக்கத்தின் மூலமாக நேர்மறை எண்ணங்களானது ஈர்க்கப்பட்டு உடலில் சேரும். மேலும் மாங்கல்யத்தினை அணியும் போது இரத்த ஓட்டமானது சீராகும். வளையல். திருமணமான பெண்கள் கட்டாயம் வளையல் அணிவதற்கு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வளையலை அணிவதால் உடலில் இரத்த ஓட்டமானது சீராகும். மேலும் உடலில் மின்காந்த ஆற்றலானது உருவாகி வளையலின் வடிவத்தின் மூலமாகவே உடல் முழுவதும் அனுப்பப்படுகிறது. நெற்றி சுட்டி.
தற்போது திருமணத்தின் போது பெண்கள் நெற்றிச் சுட்டியினை அணிகின்றனர். இதனை அணிவதால் உடலின் வெப்பநிலையானது சமநிலையில் இருக்கும். ஒட்டியாணம். நெற்றிச் சுட்டியினை போன்றே ஒட்டியாணம் அணிவதும் வழக்கத்தில் இல்லை. ஆனால் ஒட்டியாணம் அணிவதன் மூலம் மாதவிடாய் சுழற்சியானது சீராகும். மேலும் வெள்ளியிலான ஒட்டியாணத்தினை அணிவதால் தொப்பை ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. கால் கொலுசு. காலையும் பாதத்தினையும் இணைக்கும் இடத்தில் கொலுசானது போடப்படுகிறது. இதன் மூலம் இணைப்புகள் ஏற்படும் வலி போன்றவை குறையும். மேலும் கொலுசிலிருந்து வரும் ஒலியானது நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். மெட்டி. திருமணத்திற்கு பின் பெண்கள் அணியும் அணிகலனாகும். மெட்டி அணியும் விரலில் உள்ள நரம்பானது இதயத்தின் வழியே கர்ப்பப்பையுடன் இணைக்கப்பட்டு இருக்கும். இதனால் மாதவிடாய் சீராகி கரு உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மேலும் இரத்த அழுத்தத்தினை குறைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.